ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்கள் தான். அதிலும் குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி போன்றவை எல்லாமே நல்ல அதிர்வலைகளை உடைய நாட்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு ரொம்ப பிரகாசமாக நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க பௌர்ணமியானது வருகின்ற ஜனவரி பதிமூணாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியே நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமியாக வந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது திங்கட்கிழமை என்று வந்திருக்கு. ஸோ சோமவார பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்தோம் அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகள் ஏற்படும். மேலும் இந்த பௌர்ணமியில் மற்றும் ஒரு சிறப்பாக வாய்ந்த விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினத்தில் ஆருத்ரா தரிசனமும் வந்து அடங்கியிருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு போகி பண்டிகையும் வந்து அடங்கியிருக்கு. ஸோ இது போல் இந்த நாளில் நிறைய விசேஷங்களானது இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பௌர்ணமின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட பௌர்ணமியில் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடியது செய்யக்கூடாதது அப்படின்னு முன்னோர்கள் வந்து வரையறுத்திருக்காங்க. ஸோ அதன்படி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்குரிய பலன்களையும் நம்மளால் வந்து கண்டிப்பாக அடைய முடியும். அந்த வகையில் பௌர்ணமியில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், மேலும் இந்த பௌர்ணமியில் பலரும் செய்யக்கூடிய நிலாச்சோறு பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் இந்த பதிவில் அடங்கியிருக்கு. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களுடைய ரொம்பவே முக்கியமான வழிபாடு மற்றும் விரத நாட்களில் ஒன்று தான் பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் நம்முடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவானை வழிபாடு செய்வதற்குரிய நாள். சந்திர பகவான் நம்முடைய மனதை தெளிவாக்கி மனதில் நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாத்தையும் தரக்கூடியவர். ஸோ நிலவுல இருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள் நம்முடைய உடலில் வந்து படும் பொழுது உடல்லையும் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படும். உடல் மற்றும் மனதிற்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நிலவினுடைய ஒளியில யாரெல்லாம் நின்று தரிசனம் செய்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் யாருக்கெல்லாம் பௌர்ணமியில நிலாவினுடைய அழகை ரசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு, பௌர்ணமி நிலவினுடைய வெளிச்சம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா நினைக்கக்கூடியவங்களாம் மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க. அதனால தான் இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போவாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரிவலம் இந்த நாளில் போகிறதுக்கு முக்கியமான காரணம் விசேஷமானது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இதுதான். ஏன்னா இந்த நிலவினுடைய ஒளியில் நம்மளுடைய மனதுக்கு அமைதி, நிம்மதி எல்லாம் கிடைக்கும். மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்கு இதை விட ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
அதே போல தாங்க சந்திர பகவானுக்கு பரிகார தலமாகவும் சந்திரகாந்த கல்லால் ஆன மலை அப்படின்னு சொல்கிறதுனால தான் திருப்பதிக்கு வந்து போயிட்டு வருவாங்க. அதுவும் திருப்பதிக்கு பௌர்ணமியில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நாள் அங்கேயே வந்து தங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஐதீகமே கூட. ஸோ ரொம்பவே நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய பௌர்ணமி திதியில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் நமக்கு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதாவது நிலா காலம் எல்லாமே தமிழர்களுக்கு விழாக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரிய முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள், விரத நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பௌர்ணமி நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பத்தில் அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்குங்க. ஸோ நிறைய கஷ்டங்களோடு இருக்கக்கூடியவங்களாம் தவறாமல் பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்து பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பௌர்ணமி நாளில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை வந்து செய்கிறத நம்முடைய முன்னோர்கள் வந்து வழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் ஒரு பொழுதுபோக்கு அப்படின்றதுக்காகவும் கொண்டாட்டத்திற்காகவும் மட்டுமே வந்து செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு இன்னமும் வந்து நினச்சிட்டு காலப்போக்கில் அதெல்லாம் நம்ம வந்து செய்யறதே வந்து மறந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த பௌர்ணமி தினத்தில் மட்டுமாவது கண்டிப்பாக குறிப்பிட்ட ஒரு சில பழக்க வழக்கங்களை எல்லாம் நம்ம கடைபிடிச்சு வந்தோம் அப்படின்னா அதற்குரிய பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பானதாகவே இருக்கும். ஸோ அது போல் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயத்தை செய்யக்கூடாது, இது போன்ற விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரன் தன்னுடைய பதினாறு கலைகள்னு சொல்லப்படக்கூடிய முழு ஆற்றலோட ஒளி வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் தெய்வங்களை வழிபாடு செய்வது, நில ஒளியில அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவது, கோவிலுக்கு போகிறது, இது போன்ற பழக்கங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வந்து வழக்கமாகவே வந்து வச்சுருந்தாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பௌர்ணமி தினத்தில் இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் அதிர்ஷ்டமும் நிறைவான செல்வமும் வந்து இருக்கும். அதே போல் அந்த நிலவினுடைய ஒளி நம்ம மீது படும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம நிலாச்சோறு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெருகும். பௌர்ணமி நாளில் கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா மனதில் அமைதி கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதில் குறிப்பிட்டு நிலாசோறு சாப்பிடுவதற்கு பின்னால் ஆன்மீக ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்குது. இது இல்லாமல் அறிவியல் காரணமும் பலவும் காணப்படுதுங்க. அதாவது நம்ம நிலா வெளிச்சத்தில் அமர்ந்து உணவு சாப்பிடும் பொழுது அந்த உணவுகளில் நிலவினுடைய கதிர்கள் வந்து படும்.
அப்படி படும் பொழுது அது தெய்வீக தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. நிலாச்சோறுக்காக வைக்கக்கூடிய உணவுகள் கண்ணாடி, மண் அல்லது வெள்ளி பாத்திரங்களில் மட்டும்தான் வந்து வைக்கணும். மற்ற உலோகங்களில் உணவு வைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதற்குரிய பலன்களை வந்து நம்மளால் வந்து அடைய முடியாது. ஸோ அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உண்ணும் பொழுது இது நம்முடைய ஒற்றுமை உணர்வையும் பலப்படுத்தி கொடுக்கும். அதற்காக தான் அன்றைய காலத்தில் இருந்து நிலாச்சோறு வந்து சாப்பிட்ருக்காங்க. இப்படிப்பட்ட அற்புதமிக்க நாளில் ஒரு சில விஷயங்களை நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்னுமே எண்ணிலடங்காத பலன்களை எல்லாம் பெறலாம். ஸோ அந்த வகையில் பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் முதல்ல நம்ம செய்யக்கூடியது விரதம் இருக்கக்கூடியது தான். உங்களால் யாரால் பௌர்ணமியில் விரதம் இருக்க முடியுமோ அவங்களாம் கண்டிப்பாக வந்து பௌர்ணமியில் விரதம் இருந்துங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு போக முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு தவறாமல் வந்து போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு மென்மேலும் நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பெருமாளுடைய சத்திய நாராயணர் வடிவத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே வந்து எண்ணிலடங்காத நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ராதா மற்றும் கிருஷ்ணரை இந்த நாளில் வழிபாடு செய்வதும் நல்லது தான். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் செய்யக்கூடிய மந்திரங்கள், ஜபங்கள் எல்லாமே அளவில்லாத பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே இந்த நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு பலவிதமான உணவுகளை எல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக வந்து படைப்பது நல்லது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடினீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்களை எல்லாமே வந்து அடைய முடியும். பொதுவாக நம்ம பௌர்ணமி நாளில் மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் வந்து கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுப்பதால் நம்மளுடைய புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் பலம் பெறும். இதன் மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த நாளில் உங்களால் முடியும்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சும்மாலாம் ஒன்றும் சொல்ல கிடையாதுங்க. யார் ஒருவர் பசியால் இருக்காங்களோ அவங்க பசி அறிந்த உணவு கொடுக்கும் பொழுது அதற்கு ஈடு இணையாக வேற எந்த ஒரு தானத்தையுமே வந்து சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஒருவேளை ஆல்ரெடி நாங்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரி செய்கிறதுனால என்ன மாதிரி நான் மாற்றங்களை எல்லாம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மற்றவர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த அற்புதமிக்க நாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு விரத நாள் ஒரு நல்ல நாள் அப்படின்னா என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதற்குரிய பலன்களும் நம்மளால் வந்து அடைய முடியும். ஸோ அந்த வகையில் பௌர்ணமி தினத்தில் அசைவத்தை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் வெங்காயம், பூண்டு போன்ற மாமிச குணம் கொண்ட உணவுகளையெல்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறதும் நல்லது தாங்க.
மது மற்றும் போதை தரக்கூடிய பொருட்களை எல்லாம் இந்த நாளில் நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. அதே நேரம் நகங்கள் மற்றும் முடிகளை எல்லாம் கூட இந்த நாளில் வெட்டக்கூடாது. இதையெல்லாம் அமாவாசையில் தானே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள்லாம் யோசிக்கலாம். அமாவாசை எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கோ அதே போல் பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதையும் வந்து இந்த நாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் பௌர்ணமி தினத்தில் நல்ல காரியங்கள் வந்து செய்யலாம். ஆனால் அதே பௌர்ணமியோடு சந்திர கிரகணம் கூடி வந்திருக்கு அப்படின்னா சுபகாரியங்கள் வந்து செய்யக்கூடாது. சந்திரன் உதயமான பிறகு கண்டிப்பாக வந்து குளிக்கவே கூடாது. அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து குளிச்சுக்கோங்க. மேலும் இந்த தினத்தில் சூதாட்டம் போன்ற விளையாட்டுகள் எல்லாம் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லதுங்க. என்னென்ன விஷயங்களை இந்த நாளில் நீங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, நிலாச்சோறு எப்படி வந்து சாப்பிட்றாங்க, நிலாச்சோறு பற்றிய சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்றதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது நிலாச்சோறு சாப்பிட்ருக்கக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த தகவல்கள் எல்லாமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறு வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.